அப்பாடா, மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடத்துல கடை அமைஞ்சிருச்சு. இதை விட என்ன வேணும்? மெயின் பஜார் வேற நல்ல பிக்கப் ஆயிரும். பயந்துட்டே இருந்தேன், எப்படி இருக்குமோ கடை கிடைக்குமோ பஜார்ல கிடைக்குமோன்ட்டு. கடவுளா நமக்கு ஒரு கடையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. உம் இன்னும் அடுத்தது வீடு தான். நல்ல வீடா பார்த்து சீக்கிரம் எல்லாரும் குடி போகணும். பாவம் மருமக இந்த விறகடுப்புல போட்டு சமையலை பண்ணி எடுத்து ரொம்ப சிரமப்படுதாக. அவங்களுக்கு நல்ல ஒரு வீடா பார்த்து நல்ல மாடலர் கிச்சன் வச்சு சமைச்சிட்டே இருங்க அப்படின்ட்டு விட்டுற வேண்டியதே. சமல சமையலாச்சு நீங்களாச்சுன்ட்டு.
என்னங்க என்னங்க கடையை பார்க்க போனீங்களே, என்னாச்சு? மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆஹ் காமாட்சி, உடனே காலையில தான் இங்கிட்ட உட்காந்துருக்கேன். கடை போய் பார்த்தம்மா, நல்ல கடை, மெயின் இடம், பஜாரு. அங்க நின்று பார்த்தோன்னு வைங்க ஊர் ஃபுல்லா தெரியும். அந்த மாதிரி மெயின் இடம். கீழே நாலு கடை, மேல நாலு கடை. மேல உள்ள கடை அம்புட்டும் காலியா தான் கிடக்கு, கீழே தான் அம்புட்டும் புக்கிங். அதுல ஒரு கடை தான் நமக்கு. ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு, நிறைவா இருக்கு. மாரியும் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. உடனே அட்வான்ஸை கொடுத்துருவோம். நான் டோக்கன் அட்வான்ஸை மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு நாள்ல முழு அட்வான்ஸையும் கொண்டு கொடுக்கணுமா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ சொன்ன மாதிரி நல்ல இடமா அமைஞ்சிருக்கு.
நான் தான் சொன்னோம்லாங்க, நல்ல இடமா அமையும் பொறுங்க அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, அமைஞ்சிருச்சா? மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. தொழில் ஒரு ஆம்பளைக்கு ரொம்ப முக்கியம். நீங்க வேற காலைல சக்கரத்தை கட்டினாப்புல திருவீங்களா, வீட்டுல இருக்காரே மறுபடியும் திருச்சிக்கு போயிடக்கூடாத அப்படின்ட்டு மனசுக்குள்ள பக்கு பக்குன்னு தான் இருந்து நல்ல வேலை கடை கரைச்சிருச்சு.
உன்னைய விட்டுட்டு நான் போவேனா காமாட்சி? இனிமேல் உன்னைய விட்டு நான் எங்கிட்டும் பிரியதா இல்ல. அப்படியே போறதா இருந்தா கூட உன்னையும் கூட்டிட்டு தான் நான் போவேன். அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அவங்கள கவனிக்க பொண்டாட்டி இருக்காங்கல்ல, வேற என்ன? பூமாரியும் கூட்டிட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதுதான்.
போங்க நீங்க, அங்க எல்லாம் போறதே மறந்துருங்க. என்ன இனி நம்ம இங்கதான் இங்கதான் இங்கதான். சரிங்க, ரேஷன் கடை வர போய் பார்த்துட்டு வரேன். அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் போடுதாகன்னு சொன்னா பக்கத்து வீட்டுல, அவள் நானும் சேர்ந்து போயிட்டு வந்துடுதோம்.
அட நடந்தா போற அம்புட்டு தூரம் வேண்டாம் வேண்டாம், வா பைக்ல போயிட்டு பைக்ல வரலாம்.
அட வேண்டாங்க, பக்கத்துல மீனா இருக்கல்ல, அவளும் நானும் சேர்ந்துதான் போறோம். சும்மா நாங்க கதை பேசிட்டு பொம்பளை எல்லாம் போவோம். நல்ல அரிசி போட்டா வாங்கணும், இல்ல திரும்பி வர வேண்டியதுதான். சரிங்க, மருமகள்கிட்ட சொல்லிட்டு போகணும்ல, பாவம் தேடுவாக. துளசி, பொன்னி. ஆ என்னத்த கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேனே, வர கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். கொஞ்சம் நேரம் ஆயிட்டுனாலும் சமையல பண்ணிருங்க. என்ன பொன்னி எங்க? அத்தை நான் இங்கிட்டு இருக்கேன், கிச்சன்ல தான் இருக்கேன். சமையல் என்ன பண்ணுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நானும் அக்காவும் சமைச்சு வச்சிருந்தோம். என்ன சமையல் பண்ணணும்னு மட்டும் சொல்லிட்டு போங்க, நாங்க பண்ணிடுவோம் அத்தை. இந்த சமையக்கட்டுல பூரா காய்கறியும் எடுத்து வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன், என்ன வைக்கணும்னு தெரியாம. நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும்.
சமையலே தெரியல, அடுப்பங்கரையே சஞ்சொண்டு கிடக்காளாக்கும். துளசி பொண்ணுக்கு சமையல் எதுவும் தெரியாது. ஆனா சமைக்கணும்ட்டு ஆர்வம் வேற இருக்குது. எதுவும் ஆர்வ கோளாறுல உப்பு காரம் எல்லாம் வாரி போட்டுறாம பக்கத்துல இருந்து பாத்துக்க. சொல்லு, நான் தான் சமையல் வேணும்ட்டு ஒத்த காலில் நிப்பா. நீ சொல்லு, நானே பண்ணிக்கிறேன். நீ கூட மாட வந்து காயை மட்டும் கட் பண்ணி கொடுன்னு சொல்லு. என்ன? சரிங்க அத்தை, நான் சொன்னா கண்டிப்பா கேட்க மாட்டா. இன்னைக்கு எல்லாருக்கும் நிலைமையும் அரோகதி தான் போல இருக்குதே. இல்ல இல்ல, நீ சொன்னா கேப்பா. என்ன ஏதாவது சாம்பார் கிம்பார வைங்க, வச்சு எதுவும் பொரியலை பண்ணி வைங்க. என்ன? சரிங்க அத்தை.
மருமகளே கொஞ்சம் பொறு என்ன, கடையே இப்பதான் செட் ஆயிருக்கு. நல்ல வீடா தரகட்டெல்லாம் சொல்லிதான் வச்சிருக்கேன். நல்ல வீடா கிடைக்கட்டும். உங்களை ரெண்டு பேத்துக்கும் மாடலா கிச்சன் எல்லாம் பண்ணி செமையா உங்களை கிச்சன்ல கொண்டு இருத்தி வச்சிருந்தேன். என்ன விதவிதமா சமைக்கலாம். கிச்சன் பார்க்கவும் அம்புட்டு அழகா இருக்கும்.
சரிங்க மாமா, நீங்க சொன்னதே போதும். அது இல்லாம எங்க வீட்லயும் மாடலர் கிச்சன் தான். நான் ஆசைப்பட்டேன்ட்டு அப்பா என் கல்யாணத்துக்கு முன்னாடியே வீட்டுல வச்சுட்டாரு. ஐயோ, இருக்கிற பூரா காயையும் தட்டியாச்சு. என்ன கறி வைக்க என்ன குழம்பு வைக்கன்னா மண்டை குடைச்சலா இருக்குது. அப்பவே தெரிஞ்சிருந்தா அத்தை போறதுக்கு முன்னாடி குழம்பாக்கி கறியாக்கி பொரியல் பண்ணி அசத்தி இருக்கலாம்ல. ம் சொல்லவும் மாட்டாங்க காலையில இதை பண்ணு அதை பண்ணுன்ட்டு. இன்னைக்கு அக்காவை நம்ம சமையல் பண்ண விடவே கூடாது. நான் தாங்க பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒத்த கால்ல நின்றணுமே. எப்ப பாரு இந்த அக்காவே நல்ல நல்ல சமையலா பண்ணி அவங்களே நல்ல பேர் எடுத்துட்டுதாங்க. நாம எப்ப பேர் வாங்குறதா. அக்கா நீங்க காய்கறியை கட் பண்ணி கொடுங்க, நான் சமைக்கிறேன்னு சொல்லிட வேண்டியதுதான். என்ன பொன்னி, எல்லா காயும் எடுத்து தட்டின மாதிரி இருக்குது. உம் நாலு மாங்காய், ஒரு கிலோ தக்காளி, கீரை கட்டு, இருக்கிற காய்கறி எல்லாம் இங்கதான் இருக்குது போல இருக்கு. என்ன சமையல் பண்ணலான்ட்டு உத்தேசம்? அதுதானக்கா எனக்கும் தெரியல. தெரிஞ்சாதான் அப்பதே சமையல் ஆக்கியிருப்பனே. அத்தை எதுவும் சொல்லுச்சு என்ன கறி வைக்கணும் என்ன குழம்பு வைக்கணும்ட்டு? அத்தை உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரேஷன் கடைக்கு போயிருக்காங்க. வர முன்ன பின்ன ஆகுமா. உம் என்ன சமையல் பண்ணலாம், நீ கட் பண்ணி கொடு, அம்புட்டை நானு அழகா சமையல் பண்ணி இறக்கிடுறேன். என்ன? ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க. முன்னையாவது சரிங்களா, இப்ப நீங்க புள்ளதாச்சி வேற, உங்களை அடுப்புக்கிட்ட இந்த வேணா வைக்கல நிப்பாட்டிக்கிட்டு நான் கீழே இருந்து காய் கட் பண்ணதுக்கா, அதெல்லாம் வேணாங்கா. நானே அடுப்பு பக்கம் நின்று நானே எல்லாம் செஞ்சுக்கிறேன். உங்கள்கிட்ட அளவு மட்டும் காமிக்கேன், நீங்க இம்புட்டு போடு அம்புட்டு போடுன்னு சொல்லுங்க, எல்லாம் நான் கரெக்டா போட்டு சரியா வச்சிருந்தேங்கா. அக்கா உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கன்ட்டு இருக்கேன். உங்களுக்கு மூணு மாசம் தாண்டிடுச்சு, இன்னும் வயிறு தெரியவே இல்லையே. இததான் உங்க அத்தானும் கேட்டுட்டு இருக்காரு. எனக்கு எங்க அம்மா மாதிரி, எங்க அம்மாக்கு ஏழு மாசம் வரை வயிறே தெரியலையா. சகஜ மாதிரிதான் இருக்குமா, யாரும் பார்த்தா நீ குழந்தை உண்டா இருக்கேனே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு எங்க அம்மாவும் சொல்லுவாங்களாம். அத மாதிரிதான் என்னமோ எனக்கும் அப்படிதான் இருக்குதா இருக்கும். அம்மா மாதிரி தானே பொண்ணுங்களுக்கும் இருக்கும். ஆனா மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது, வயிறு தான் தெரியல. ஒருவேளை ஏழு மாசத்துக்கு அப்புறம் பெரிய பானை மாதிரி வயிறு வருமா இருக்கும்.
பானை மாதிரியாக்கா? இருக்கட்டும் பொன்னி, நீ கட் பண்ணி கொடு சரியா? நான் அடுப்பு பக்கம் நின்று சமையல் பண்ணது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை, எப்பவும் செய்யறது தானே. நீ கட் பண்ணி கொடுத்தேன்னு வையேன், நான் சட சட சடன்னு வச்சிருவேன். நீ கண்ணளவும் கையளவும் நம்ம பாத்துக்க, கவனிச்சுக்க. நாளைக்கு நீயே சமையல் பண்ண, நான் காய் கட் பண்ணி கொடுக்குறேன் என்ன? ஏன்னா மிளகாத்தூள் அப்புறம் உப்பெல்லாம் நான் சொல்ற அளவுல நீ போட முடியாது, போட்டாலும் கூடிரும் இல்ல குறைஞ்சிரும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் நான் சமையல் பண்ணுதானே. என்னக்கா ஆசையா இருக்குதுக்கா எனக்கு சமையல் பண்ணதுக்கு. ரொம்ப தான் அத்தானும் இவரும் சேர்ந்து என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுதாக. அன்னைக்கு கூட வயலுக்கு போனேன், சாப்பாடு கொண்டுக்கிட்டு எல்லாரும் முன்னாடி வச்சு என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுதாக. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அதான் எப்படியாவது சமையல் பண்ணி படிச்சிடணுட்டு தான் இன்னைக்கு பண்ணலான்னு பார்த்தா நீங்க நான் பண்ணுதேன்னு சொல்லுதீங்க. சரி நீங்களே பண்ணுங்க, ஆனா ஒண்ணு, நாளைக்கு நான் தான் சமையல் பண்ணுவேன். அப்பா எல்லாரும் தப்பிச்சாங்க இன்னைக்கு பொன்னி சமையல்கள்ல இருந்து. பொன்னி இங்க பாரேன், மொத காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். என்னென்ன காய் தேவையோ கட் பண்ணி வச்சுக்கணும். தேங்காய் பூ தேவைன்னா அதையும் துருவி வச்சுக்கணும். அரைக்கிறதா இருந்தா அரைச்சி வச்சுக்கணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சமையல் பண்ணணும். ஏன் பத்தே நிமிஷத்துல சமையல் பண்ணி இறக்கிடலாம். சிலவங்க அடுப்புல ஒன்று வச்சுக்கிட்டு காயை கட் பண்ணுவாங்க. காயை கட் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் தேங்காய் திரு இது பண்ணலாம் அப்படி இப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் சிரமமா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. எங்க அம்மா சொல்லி கொடுத்ததும் எங்க அம்மா செஞ்சதை வச்சுதான் நான் சொல்லுதேன். என்ன மொத சட்டியை வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ம் வச்சுட்டு இந்த சீன சட்டியில கொஞ்சோண்டு எண்ணெய் விடணும். இது தெரியாதாக்கா? எண்ணெய் ஊற்றணும், கடுகு போடணும், உளுந்தம் பருப்பு போடணும், கருவேப்பிலை போடணும், காஞ்ச வத்தல் போடணும், அப்படிதானே? அட பரவாயில்லையே பொன்னி, சமையல் இம்முட்டு கத்துக்கிட்டியே நீ. அப்ப என்ன, நாளையில இருந்து பொன்னி சமையல் தான் வீட்டுல. அட போங்கக்கா, நீங்களுமா கிண்டல் பண்ணாதீங்கக்கா. அதுக்கப்புறம் இப்ப நம்ம சாம்பார் வைக்க போறோம் அப்படிதானே? உம் ஏற்கனவே குக்கர்ல பருப்பை ரெண்டு விசில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கிட்டோமா. புளியை கொஞ்சோண்டு கரைச்சி வச்சுக்கிடணும். அப்புறம் இந்த சட்டியில சொன்னேன்ல தாளிப்பு சாதம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு காய்கறி லேசா வதக்கணும். வதக்காமையும் போடலாம், கொஞ்சம் டேஸ்டா இருக்குன்னா லேசா வதக்கி போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் காய்கறி அவிய வைக்கணும். வெந்த உடனே அதுல கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு தனியாத்தூள் போட்டு ஒரு பச்சை ஸ்மெல் போறதுல ஒரு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் புளி ஊற்றணும். பருப்பு நம்ம கரைஞ்சி வச்சிருக்கோம்ல, பருப்பையும் போட்டு சாம்பார் தூளையும் போட்டு காய் தூளையும் போட்டு நல்லா கலக்கி கொதிக்க வைக்கணும். ம் அம்புட்டுதான் சாம்பார் ரெடி. ஆ சாம்பார் வைக்க இம்புட்டு ஈஸி தானா? இதைத்தான் பெரியதா சொல்லிட்டு இருக்காங்களாக்கும் எல்லாரும்.
பொன்னி, யார சொன்ன? என்னை தானே சொன்ன? இல்லக்கா, உங்களை போய் நான் சொல்லுவேனா? பொதுவாதான்க்கா சொன்னேன். சரிக்கா, பொரியல் நான் சொல்றேன். உம் எந்த காய் நம்ம பொரியலுக்கு எடுக்கமோ அதை கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி தாளிப்பு சட்டியில எண்ணெய் போட்டு, கடுகு போட்டு, உளுந்தம்பருப்பு போட்டு, காஞ்ச பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு அந்த காயையும் தட்டி லேசாக ஃப்ரை பண்ணிக்கிட்டு மூடி வச்சிடணும். ஆ முக்கியமாக உப்பு போடணும். மூடி வச்சதுக்கு அப்புறம் தேங்காய் பூவை தட்டினா பொரியல் ரெடி. சரிதானே? அட பரவாயில்லையே பொன்னி, பொரியல் வைக்கவும் கத்துக்கிட்டியே, செம்ம கிரேட்டு தான் போ நீ. அக்கா, என்னை கிண்டல் தானே பண்ணுதீங்க? எனக்கு என்னமோ நீங்க என்னை கிண்டல் பண்ண மாதிரியே இருக்குது. என்ன பூமாரிக்கு அம்மா எல்லாம் போறாங்க, எங்கிட்டு போவா? ஆமா, இவ புருஷன் வேற வந்திருக்கான்னு சொன்னாங்கல்ல, என்னதுன்னு கேப்போம். ஏ காமாட்சிக்கா. அட என்ன அண்ணோ, என்னம்மா நல்லா இருக்கியா? பார்க்கவே முடியல. என்னக்கா வெரசா போறியே எங்க? இல்லம்மா, ரேஷன் கடையில அரிசி எண்ணெய் எல்லாம் போடுறேன்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரி, ரெண்டு பேரும் சேர்ந்து போலான்ட்டு இருந்தா நான் வீட்டுல மருமகள்ட்ட சொல்லிட்டு வரதுக்குள்ள ஆளக்காங்கல, மொத போயிருப்பா போல. அதான் நானும் போறேன். நீ எல்லாம் வாங்கியாச்சா? ஆமாக்கா, அதெல்லாம் என் புருஷன் ஒன்னாம் தேதியில இருந்து அஞ்சாம் தேதிக்குள்ள வாங்கி கொண்டு போட்டுருவாரு. அப்புறம் ஏக்கா, அண்ணன் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். உண்மையாக்கா? இவர் அன்னைக்கே சொன்னாரு, எனக்கு நம்பவே முடியல, போங்க அங்க அப்படின்னு சொன்னேன். நேத்து தான் பார்த்தா அண்ணன் பைக்ல போச்சு. அப்பதான் உண்மையதான் சொல்லிருப்பாரு போலன்னு நினைச்சேன். வந்துட்டாராக்கா? ஆமாம்மா, அவர் வந்து பத்து நாள் ஆச்சு வந்தாரு. ஊர்ல பெரிய டிராவல்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. இந்த டிக்கெட் எல்லாம் போட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புவாங்க. அப்புறம் பஸ்ஸு கார் எல்லாம் வேணா கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி டிக்கெட்லாம் போட்டு கொடுப்பாங்க. திருச்சியில பெரிய இதுல வச்சிருக்காரு. இவர் தான் ஓனரு. மூணு கடை வச்சிருக்காரு ஒவ்வொரு ஊர்லயும். நானும் இவரும் இப்ப தான் போயிட்டு வந்தோம். அட பரவாயில்லனாக்கா, பாவம் தானே, நல்ல குணம். இப்படி ஆகும்னு கடமை நினைச்சா பார்த்தோம். என்னமோ கந்திஷ்டி விழுந்தது போல ஆயிடுச்சு. என்னக்கா கவலைப்படாதீங்கக்கா, அந்த அண்ணன் வந்துட்டுல, இன்னும் உங்களுக்கு நல்ல நேரம் தான். ஆமா அண்ணா, இனி நல்ல நேரம்தியா. இப்பதான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. என்ன மகனுக்கு கல்யாணத்தையும் பார்க்க முடியல, மகளுக்கு கல்யாணத்தையா பார்க்கட்டுமே அப்படின்ட்டு. ஆமா ஏக்கா, பூமாரிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களோ? இல்லையே அண்ணோ, இப்ப ஒண்ணும் மாப்பிள்ளையெல்லாம் பார்க்கல. ஏதாவது நல்ல சம்பந்தம் வந்தா கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதான். அது இல்லாம அவ படிச்சிட்டு இருக்கல்ல, காலேஜ் மொதல் வருஷம் முடிய போகுது, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் பார்க்கணும்னு உங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. நான் ஏதாவது நல்ல மாப்பிள்ளை வந்தா கல்யாணத்தை பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் நம்ம கையில என்ன இருக்கு? ஏக்கா அப்படியா? சொல்லியும் தப்பா நினைச்சிடாதீங்க. நான் கூட நினைச்சேன், நேத்து நம்ம ஊர் எல்லையில ஒரு பையன் கூட இருந்து பேசிட்டு இருந்ததா, அப்ப எதுவும் தெரியாம நிச்சயதார்த்தம் எதுவும் முடிச்சு வச்சிட்டீங்களா என்னமோன்னு நினைச்சேனே. என்ன என்னன்னு சொல்லுங்க? இல்லையே, அப்படிலாம் அவ யார்ட்டையும் பேச மாட்டாளே. ஒருவேளை காலையில உள்ள பையங்களா எதுவும் இருப்பாங்களா இருக்கும். என்னக்கா இப்படி சொல்லுவீங்க விவரம் இல்லாம? காலேஜ்ல உள்ள பிள்ளைன்னா காலேஜ்ல வச்சு பேசணும், இல்ல கிளாஸ் ரூம்ல வச்சு பேசுவாங்க. இது நம்ம ஊர் எல்லையிலன்னு பேசிட்டு இருந்தா, நேத்து சாரி வேற கட்டியிருந்தா சரியா? ஆமா அண்ணா, நேத்து சாரி தான் கட்டிட்டு போனா பரீட்சையெல்லாம் முடிய போகுமா, எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து சாரி கட்ட போறோம்னு சொன்னாலே.
அக்கா, நான் சொல்லியும் தப்பா எடுத்துக்காத. ம் கோவப்படாதக்கா, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்லுவேன். பூ மாதிரி இப்படி பையங்க கூட வந்து பேசிட்டு நிக்காம, நம்ம ஊரை பத்தி தான் தெரியும்ல. நானே என்ன நினைச்சேன்னா, ஏதோ அவ கல்யாணம் முடிக்கிற பையன் கூட தான் பேசிட்டு இருக்காளோன்னு நினைச்சேன். நம்ம ஊர்ல யாரும் பாத்துருந்தாங்கன்னு வையேன், கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சு எதுவும் கதையை கட்டி விட்டுருவாங்க. சமைஞ்ச பிள்ளைலாக்கா, சின்ன பிள்ளைனா சரின்னு சொல்லலாம். கொஞ்சம் கண்டிச்சு எடுத்து சத்தம் போட்டதும் வை என்ன.
இங்க பாரு அண்ணோ, நீ சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. பார்க்கக்கூடியவங்களும் இப்படி தப்பா எடுத்து பேசாத. நம்ம காலம் மாதிரி கிடையாது. இப்ப அவ படிச்ச புள்ள, அவள்கிட்ட நாலு பையங்க மாருக படிப்பை பத்தி கேட்பாங்க. இவ நாலு வாட்ட பேச வேண்டிய வரும். இதெல்லாம் நம்ம தப்பா எடுத்தா முடியுமா? ம் ம் குறை சொல்றதுக்குன்னே இருப்பீங்களே.